ගරු M L A M Hizbullah මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි තුනක් කාලයක් ලැබෙනවා.
ஓகே ஓகே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சருடைய நல்ல நண்பர் அஹ், கௌரவ ரவி கருணாநாயக்க அவர்கள் கொண்டிருக்கின்ற இந்த பிரேரணை ஒரு முக்கியமான பிரேரணை. குறிப்பாக பதினெட்டு வயதைக்கு மேற்பட்ட இளைஞர் யுவதிகள் ஏதாவது ஒரு அடிப்படையிலே அவர்கள் தொழிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அவர்களுக்கு பொருளாதார ரீதியிலோ அல்லது வேறு எந்த அடிப்படையில் அவர்கள் ஒரு நிரந்தரமான வருமானத்தை பெறக்கூடிய வகையிலே அவர்களுக்கு வழிகாட்டுதல்களை அரசாங்கம் இந்த பாராளுமன்றம் மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை என்ற ஒரு தனிநபர் பிரேரணை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். உண்மையிலே இன்றைய காலகட்டத்திலே ஒரு முக்கியமான ஒரு பிரேரணை. விசேஷமாக லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர்கள் ஏ லெவல் பரீட்சை முடிவடைந்தவுடன் பல்கலைக்கழகத்துக்கு மிக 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 சொற்ப மாணவர்களே தான், ஸ்மால் பெர்சன்டேஜ் தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யூனிவர்சிட்டிக்கு என்டர் பண்ணுகிறார்கள். பிரைவேட் யூனிவர்சிட்டிஸில் அவர்கள் படிப்பதற்கு கூட போதிய அளவு யூனிவர்சிட்டிஸ் நம்ம நாட்டிலே இல்லை. அவர்களுக்கான லோன் ஃபெசிலிட்டிஸ் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதிலும் அதுவும் உரிய முறையிலே கொடுக்கப்படுவதாக தெரியவில்லை. உள்நாட்டிலே இருக்கின்ற நான் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸை நாங்கள் இன்னும் அதிகப்படுத்தி அவர்களுக்கு அவர்கள் அந்த லோக்கல் யூனிவர்சிட்டிஸிலே படிக்கக்கூடிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டிய அர கடமை அரசாங்கத்துக்கு இருக்கிறது.
තව විනාඩියක් කාලයක් තියෙන්නේ මන්ත්‍රීතුමනි.
ஆகவே கௌரவ எங்களுடைய அனில் ஜெயசிங்க அஹ், நிதி அமைச்சர் அவர்கள் இங்கு இருக்கிறார்கள். அதே போன்று கௌரவ அமைச்சர்கள் இருக்கிறீர்கள். குறிப்பாக நாங்கள் இந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்திற்கான வழிகளை செய்ய வேண்டும். ஒன்று, அவர்களுக்கு தொழில் செய்வதற்கான வசதிகளை வங்கிகளினூடாக தேவையான தொழில்நுட்ப வசதிகள், அதே போன்று அவர்கள் அஹ், தேவையான அந்த பிசினஸை ஆரம்பிப்பதற்கான உதவித்தொகைகள், குறிப்பாக அந்த இளைஞர்களுக்கு ஒரு விசேட திட்டத்தை உருவாக்க வேண்டும். ஏனைய அஹ், கம்பெனிகள், ஏனைய நிறுவனங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவதால் அவர்களுடைய பிசினஸ் சிஸ்டத்தை விட இந்த பதினெட்டு வயது அந்த அளவை தாண்டிய இளைஞர் யுவதிகள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதாக இருந்தால் அவர்களுக்கான ஒரு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட் அவர்களுக்கு செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய பிஸ்னஸ் அல்லது அவர்களுக்கான விசேட ஒழுங்குகள், வங்கிகளினூடாக அவர்கள் கடன்களை பெறுவதற்கான விசேட ஒழுங்குகள் அமைக்கப்பட வேண்டும்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அவர்களுக்கு விசேட ஒழுங்கின் அடிப்படையிலே விசேட தொழில்நுட்ப முறைகளை அல்லது நாலேஜ் டெக்னாலஜி அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும்.
අවසන් කරන්න.
அதில் குறிப்பாக ஆன்லைன் போன்ற ஏனைய டிஜிட்டல் சிஸ்டத்திலே இப்பொழுது உலகத்தில் இருக்கிற அநேகமான இளைஞர்கள் இருக்கின்ற போது நமது நாடு இன்னும் அந்த சிஸ்டத்துக்குள் போகவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் குறி- குறிப்பாக எங்களுடைய நிதி அமைச்சர் அவர்கள் மிக உற்சாகமான வேலை செய்கின்ற ஒரு ஒருவர்.
අවසන් කරන්න ගරු
அஹ், குறிப்பாக எங்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதலை மிக அக்கறையோடு அர்ப்பணிப்போடு செயற்படுகின்ற ஒரு கௌரவ அமைச்சர் அவர்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே இந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்தில் வினாடியக் madam, I will finish it madam chairman.
අවසන් කරන්න.
ஆகவே இந்த எதிர்கால இளைஞருடைய எதிர்காலத்தை வழிசமைத்து அவர்களுக்கு ஒரு சிறப்பான கா- தொழிலை, வருமானத்தை மாதா மாதம் கொடுப்பதல்ல, அவர்களுடைய தொழிலை அவர்கள் விவசாயத்திலோ அல்லது தொழில்நுட்பத்துறையிலோ என்ன அடிப்படையிலாவது அவர்களை சுயதொழிலே ஈ- ஈடுபடுத்துவது நமது நாட்டில் கிடைக்கிற மிகப்பெரிய வருமானமும் அவர்கள் எங்களுடைய நாட்டினுடைய சொத்து, அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு.
අවසන් කරන්න.
ஆகவே இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்ட உரிய நடவடிக்கை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.